நீங்க சினிமாவை பத்தி கேக்குறீங்க பொதுவாவே இன்னைக்கு ஐயோ ஆண்டாண்டு காலமா அறுபது ஆண்டுகளுக்கு மேல திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல ஆட்சி புரிஞ்சிருச்சு புதுசா யாராவது தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உழைக்கணும் சர்வீஸ் பண்ணணும் நாட்டு நலனை காக்கணும் சுதந்திரத்தை காக்கணும் உண்மையான விடுதலை அனுபவிக்கணும் அப்படின்னு யாராவது புதியவர்கள் இளைஞர்கள் அரசியலுக்கு வரும்போது முடியாப்பட்ட இடையூறுகள் ஏற்படு வணக்கம் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணு இல்லை ஜெயிக்கணும்னா இதெல்லாம் இதுல அரசியல் இருக்கா இல்லையா என்ன விட மக்களுக்கும் மீடியா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் ஆனா நீங்க வந்து சொல்றதுக்கு பயப்படுறீங்க

ஒரு இளைஞன் நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு வர்றாருனா அவருக்கு நீங்க எல்லாம் வந்து அவர் வர்றது நல்லதா நியாயமா இதை சொல்ல மாட்டேன்றீங்க எங்களே கேக்குறீங்க பொதுவா இதெல்லாம் வந்து சரித்திரம் மாற்ற முடியாது ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு வர்றவங்க வந்து இப்படியாப்பட்ட தடைகளையெல்லாம் வந்து எதிர்கொள்ளணும்

மக்களுக்கு தெரியுது ஏ ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல நீங்க ஸ்ட்ரீட்ல போற ஒரு லேடிய கேளு அவங்க சொல்லுவாங்க என்ன விட இதெல்லாம் சொன்ன விஜயோடைய அப்பா சொல்றாரு அவங்க சொல்றாங்க டீட்டெயில் கரூர்ல என்ன நடந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்க நாங்க சொன்னா அவர் அப்படித்தான் சொல்லுவாரு விஜயோடைய அப்பா அப்படின்னு தானே வரும் அதனால மக்களுக்கு மக்களுக்கு இப்ப வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜனங்கள் இப்ப இல்ல விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு இளைஞர்கள்லாம் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க வயசான லேடிஸ் ஐம்பது அறுபது வயசு லேடிஸ் எல்லாம் கூட அரசியல் பேசுறாங்க நீ கொடுப்பா மூவாயிரம் கொடுப்பேன் அஞ்சாயிரம் கொடு வாக்கிருவோம் ஆனா ஓட்டு அங்கேதான் போடுவோன்ற சோ என்னோட அவங்க தெளிவா இருக்காங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க பணத்தினால அப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க அது நடக்கு ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க நீங்க தெளிவா இருக்கீங்களா பதிலே பேச மாட்டேங்கிறீங்களே அவ்வளவு அடிமைத்தனத்துல இருக்கீங்க எனக்கு தெரியல நீங்க ஒரு மீடியா பேச ஏ மைக்க பிடிச்சி டீட்டிட்டு இருக்கீங்களே தவிர ஒரு கேள்வி உங்களுக்கு நீங்க நினைச்சதை சொல்றதுக்கு சுதந்திர பேருக்கா வந்து சொல்றேன்பா நான் உங்களை கேக்குறேன் நீங்க நினைச்சத மீடியால சொல்றதுக்கு உங்ககிட்ட சுதந்திரம் இருக்கா

புரியுதா என் படங்கள்லாம் உங்க வயசுல நீங்க பாத்திருக்க மாதிரி எனக்கு பயம் கிடையாது என்னுடைய ரத்தம் தானே அவ்வளவு சைலண்டா இருக்குல்லப்பா இல்ல தலைவர் சொல்றாங்க ஆட்சி அதிகாரத்துல வந்து கண்டிப்பா நாங்க பங்கு கொடுப்போம் எதிர்பார்க்குறீங்க

சொல்லு தம்பி தைரியமா பாரு எனக்கு நீங்க சொல்லாம நான் தெரியுமா உங்களுக்கு அதனால நான் கேக்குற கேள்விக்கு நீங்க ஒரு பத்திரிகைக்காரனா ஒரு எழுத்தாளரா ஒரு மீடியாக்காரரா பதில் சொல்றேன் நான் தெரிவிப்பேன் பாருங்க எவ்வளவு சைலண்ட் ஆகுங்களா நான் வாரம் சைலண்ட் இல்ல இல்ல உண்மையில கேக்கு பொதுமக்கள் தானே பாரு பொதுமக்கள் ஒருத்தர் தானே தமிழ்நாட்டுல தானே இருக்க இவர் தமிழன் தானே தமிழன் தானே அதுவே இல்லையா தெரியலையா என்ன இப்ப குழப்புறாங்க தமிழ யாரு இந்து யாரு தெரியல உங்களுக்கு தெரியல உங்களை போட்டு குழப்பறாங்க சொல்ல மாட்டேன் திருவாரூர் அவ்வளவு கழிவா இருக்காரு நம்ம வாயிலிருந்து வருது தலைவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அவருக்கு பிரகாஷ் நீங்க சொல்லுங்க நீங்க கூட்டத்துல கூட தலைவர் தனியா கூட்டணி இருந்துதான் ஜெயிக்கணும் தனியா இருந்தாலும் நாங்க வெற்றி போடுவோம் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்கப்பா மக்கள் சொல்றாங்க நீ யாரோடையும் சேர்ந்தாங்க அந்த தம்பி உன்னுடைய சுயம் போயிடும் நீ தனியா நெல் ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின் மேல என்ன சொல்லு புத்தி இல்லாம தனியா வைக்கிறதும் நான் சொல்லலையா மக்கள் கேக்குறாங்கப்பா நீ தனியா நெல் நான் சொல்லு

நான் யாரு அந்த கட்சியில ஏதாவது பதவியில இருக்குன்னா என்ன என்னமோ தெரித்து எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க எங்கிட்ட யார் கூட்டணி பேசுற நான் விஜயுடைய அப்பா அவ்வளவுதான் கூட்டணி வேணும்னா அவங்க ஒண்ணு ஆஹ் காங்கிரஸ் பத்தி காங்கிரஸ்க்கு ஒரு சரித்திரம் இருக்கு பாரம்பரியம் இருக்கு ஒரு வரலாறு இருக்கு காங்கிரஸ் உங்களுக்கு தெரியுமா தெரியுமா அதுக்கு கூட சொல்ல மாட்டேங்க அந்த ஓரளவுக்கு என்ன தெரியும் இல்லப்பா தம்பி கேட்கிறமா தைரியமா சொல்லுங்க அப்படியாப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிற கட்சி இன்னைக்கு தேஞ்சு போச்சு பவர் இல்ல ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்த ஆதரவு கொடுத்த ஆதரவு கொடுத்து இன்னும் தேஞ்சு போய்கிட்டே இருக்கிற அந்த ஒரு பவரை நாங்க கொடுக்கறோம் நாங்க இல்லை விஜய் அவர்கள் கொடுக்கிறேன் அந்த பவருக்கு நீங்க வந்தீங்கன்னா காங்கிரஸ் மறுபடியும் வந்து அந்த வரலாறு கோச்சு இந்த வாய்ப்பு அவங்க தான் பயன்படுத்தி புரியுதா பயன்படுத்தி வேணாமா சொல்லு தம்பி நல்லா சொல்லுமா அதான் அவங்க போயிடுச்சு

இப்பதான் தெரியுதா நாங்க கஷ்டப்படுறோம் ஒரு நாளைக்கு ஒரு திட்டம் அறிவிக்கிறீங்க எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லல உங்களை மாதிரி உங்க அம்மா அப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் புரிஞ்சுக்க நான் சொல்லு நீங்க என்ன பண்ணுவீங்க நான் சொன்னதா சொல்றீங்க இல்ல எனக்கு அது உண்மை தானே

கரு இதெல்லாம் வந்து ஒரு கரு சம்பவ விசாரணை நடந்துட்டு ஜனநாயகத்திலே ஆகிட்டு இருக்கு நான் சொல்லிட்டு நீங்க ஒரு அரசியலுக்கு வரணும்னா இதெல்லாம் எதுக்கணும் போராடணும் ஜெயிக்கணும் ஒரு இயற்கை தானே இது இது வரலாறு தானே அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்தப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டாரு கஷ்டப்பட்டு தான் இந்த வெற்றி கணியை பறிச்சாரு